ஆண்டவர் பெயர்ல இன்றைக்கு மகிழ்ச்சியா வாழ்வீங்க, நல்லதே நடக்கும் அன்பர்களே. ஆண்டவர் இன்றைக்கு வழி நடத்துகிறார். லட்சிய பாதையின் ஆணிவேர் விடாமுயற்சி. நமது வாழ்க்கையில நங்கூரம் என்னவென்றால் நம்ம விடாமுயற்சி. அதுவே மனிதர்களுடைய எழுச்சி என்பார்கள். நம்மளுடைய விடாமுயற்சி தான் நம் வாழ்வினுடைய எழுச்சி. எனவே விடாதீர்கள், வாழ்க்கையில எதையுமே விடாதீர்கள். நேர்மையா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய அது ஆசீர்வாதம் என்ன, உங்களுடைய டியூனா உங்களுக்கு அதுதான் நடக்கணும்னா, உங்களுக்கு நடக்க வேண்டியது என்றால் விடாதீர்கள், விடாமுயற்சியில இருங்கள், அவர் ஆசீர்வாதத்தை தருவார். அது ஆண்டவர் தான் பார்க்கிறார். தொடர்ந்து ஜபிக்கிறார்களா, தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்களா, நேர்மையாக இருக்கிறார்களா? அந்த பிள்ளைகளெல்லாம் ஒரு நாள் நம்மளுடைய நாள் ஒரு நாள் வரும். நம்ம ஒரு நாள் அந்த கிருபையை காண்போம், ஒரு நாள் அவர் வல்லமையை காண்போம். எனவே வாழ்க்கையில விடாமுயற்சியில இருப்போம் அன்பர்களே. தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்போம். வாழ்க்கை பிளஸ்ஸிங்கா, ஆசீர்வாதமா, அபிஷேகமா மாறுவதை பார்ப்போம். அந்த நாள் இந்த நாளாகவும் இருக்கலாம். அதான் இன்றைக்கு நற்கருணை நம்மை தொடுகிறார். எனவே லட்சிய பாதையின் ஆணிவேர் விடாமுயற்சி, அதுவே மனிதர்களுடைய எழுச்சி. எனவே விடாமுயற்சியோடு இருப்போம். உதாரணம் தருகிறோம் பாருங்க. யோவான் செய்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்திலிருந்து பதினாறு வரை நேற்றைய நாள் பார்த்தோம் அல்லவா, அதோடைய தொடர்ச்சி தான். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக உடல் சுகம் இல்லாதவர் இயேசுவால் சுகம் பெறுகிறார். எதற்காக இயேசு சுகம் தந்தார்? நேற்றைய நாளில் சொன்னேன், அவர் தனிமையா இருந்தார், அவருக்கு யாருமே இல்லை, எனவே இயேசு அவரோடு இருந்தார். நம்ம யாரும் இல்லாத போது இயேசு நமக்காக கடவுள் கண்டிப்பா இருப்பார். இரண்டாவது, முப்பத்தி எட்டு ஆண்டுகள் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக உடல் சுகம் இல்லாதவர் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவர் நல்லா இருந்தார்னு அர்த்தம். முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நல்லா இருந்தார் அப்படின்னா அவர் முதியவராக இருக்கக்கூடும். எனவே முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக முயற்சித்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு விடாமுயற்சி பாருங்க. ரெண்டு நாள் ஜெபம் பண்றோம், அந்த ஜெபம் நடக்கலன்னு உடனே ஜெபத்தை விட்டுட்டு போயிடுறோம். ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு பிசினஸ் பண்ணணும்னு ஒரு புது முயற்சி எடுப்போம், அந்த பிசினஸ் ஒரு முறை தோத்துடும், அவ்வளவுதான், உடனே பயந்து அடுத்த இடத்துக்கு போயிடுவோம். அன்பர்களை விடாதீங்க, விடாமுயற்சி எடுங்க. உங்க பிசினஸ்ல உறுதியா இருங்க. உங்க குடும்பத்துக்காக ஒரு முயற்சி எடுப்பீங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஒரு முயற்சி எடுப்பீங்க, அது சரியா போகாது, அடுத்த முயற்சி எடுப்பதுக்கே பயப்படுவீங்க. முயற்சி எடுங்க, ஒண்ணு தோற்று போனால் என்ன, அடுத்த முயற்சி எடுங்க. பாருங்க, முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆண்டவர் ஒரு நாள் வந்தார், அவர் வாழ்க்கை மாறியது. என்ன நடந்துச்சு பாருங்க. இறை வார்த்தை யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை வாசிக்கிறேன் கேளுங்க. இயேசு அவரிடம், இன்னைக்கு இயேசு நம்மை பார்த்து யாரெல்லாம் முயற்சித்துக் கொண்டே இருக்கிறோமோ, எத்தனை தோல்விகள் வந்தாலும், எத்தனை முறை விழுந்தாலும், மீண்டும் மீண்டும் எவரெல்லாம் எழுகிறாரோ, எவரெல்லாம் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்களோ, என்ன கிண்டல்லாம் பண்ணுவாங்க என்னுடைய சகோதர குருக்கள். இந்த ஆராதனை வைக்கிற இல்லையா, நான் கடந்த ஏழு வருஷமா இந்த மாதிரி யூடியூப்ல காணொலி தந்து கொண்டே இருக்கிறேன். நிறைய பேர்லாம் பார்க்க மாட்டாங்க, என்னை கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கு என்னவென்றால் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பேர், நூறு பேர், ஐநூறு பேர் பார்க்கறாங்கல்ல, ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு பேர் என்னால் தொட முடிந்தது என்றால் அது எனக்கு பிளெஸிங். ஐநூறு பேர் போதும் அப்படின்னு சொல்லி நானும் நகைச்சுவையாக அவர்களிடம் சொல்லுவேன். விடாமுயற்சி.
யாரையாவது ஒருவரை என்னால் தொட முடிகிறது அல்லவா? என் பணியை தாண்டி நான் எக்ஸ்ட்ரா செய்யற ஒரு காரியம் தான் இது. நானே வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ணி நானே அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு யாரும் எனக்கு உதவியெல்லாம் செய்யல. ஏன்னா ஆனா எனக்கு என்ன நம்பிக்கைன்னா, யாராவது ஒருவர் என்னோட உழைப்பினால் என் ஆண்டவர் யாராவது ஒருவரை தொடுவார். இந்த காணொலி மூலமா யாரோ ஒருவர் விடுதலை அடைவார். அதான் விடாமுயற்சி. யாரோ ஒருவர் பலன் அடைகிறார்ல. அந்த கமெண்ட் எல்லாம் பாருங்க, நாட்கள்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சாட்சியம் சொல்றாங்க, ஜெபமா நான் நடந்தது, ஒரு அம்மா தலைவலி நீங்கியது என்று சொன்னார்கள். எனவே இந்த காணொலியில நடக்கிறது என்றால் வாழ்க்கையில நடக்கும். எத்தனை முறை தோற்று போனாலும் முயற்சி எடுத்துக்கொண்டே இரு. அபிஷேகத்தை பார்ப்ப, வல்லமையை பார்ப்ப. எனவே ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து யோவான் செய்த ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை, உம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். அதாவது அவர் படுத்த படுக்கையா இருக்கிறார். அந்த படுக்கை தான் அவரை தாங்கியது. அந்த படுக்கையில் தான் அவர் இருந்தார். இவ்வளவு நாள் தாங்கிய படுக்கையை ஆண்டவர் கையில எடுத்து நடந்து போன்னு சொல்றாரு. அடுத்த கணமே அவர் எழுந்து நடந்தார். Praise the Lord. இன்றைக்கு ஆண்டவர் பார்த்து சொல்றார், தைரியமா அந்த முயற்சி எடு. உன் வீட்டுக்காக நீ எடுக்கிற அந்த புதிய பிசினஸ தைரியமா எடு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்துக்காக நீ என்ன முயற்சி எடுக்கிறியோ தைரியமா எடு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். திருமணத்துக்காக தயாரிக்கிற பிள்ளை, திருமணத்துக்காக தயாரிக்கிற இந்த அலைன்ஸ் வேணுமா வேணாமா, இந்த முயற்சிக்கலாமா வேணாமா, பயத்தோடு இருக்கிற பிள்ளை ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைக்கு ஆண்டவர் சொல்றார், தைரியமா அந்த அலைன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கோ, தைரியமா அந்த அலைன்ஸ்ல திருமணத்துல நீ கால்வை, அவர் பார்த்துக் கொள்வார். யான் மேல உள்ள நம்பிக்கையில இல்ல, யான் வார்த்தையில சொல்லல, அவர் முன்பாக நின்று கொண்டு சொல்லுகிறேன், அவரை கரங்கள் பிடித்துக் கொண்டு சொல்லுகிறேன், தைரியமா முயற்சி எடுங்க, ஆண்டவர் சொல்லுவார். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், முப்பத்தி எட்டு ஆண்டுகள் முயற்சி பாருங்க. முப்பத்தி எட்டு ஆண்டுகள் பல வருஷமா நீங்க திருமணத்தை தயாரிச்சுட்டு இருக்கலாம், தடையா இருக்கலாம். பல வருஷமா சுகத்துக்காக போராடிட்டு இருக்கலாம், தடையா இருந்திருக்கலாம். பல வருஷமா நீங்க வாழ்க்கையில எப்படியா ஜெயிச்சிடணும்னு நினைக்கலாம், தடையா இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, நீ தைரியமா போ, நான் கூட இருக்கிறேன். அவர் எழுந்தார், தைரியமாய் சென்றார், விடுதலை பெற்றார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், உனக்கு விடுதலை, உனக்கு ஆசீர்வாதம். எனவே ஆண்டவர் பார்ப்பது விடாமுயற்சி தான். எனவே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. இந்த உலகம் என்ன வேணா சொல்லட்டும், உங்களை எப்படி வேணா கிண்டல் பண்ணுவாங்க, உங்களை என்ன வேணா பண்ணுவாங்க, முயற்சி எடுத்துக்கொண்டே இருங்கள். அபிஷேகத்தை வல்லமை பார்ப்பீர்கள் இறை பிள்ளைகளே. அப்பா நன்றி, வல்லவரை நன்றி. முயற்சி எடு என்று சொல்லுகிறோம், படுக்கை எடுத்து நடந்து போ என்று சொல்லுகிறேன். இன்றைக்கு உனக்கு விடுதலை மகளே மகனே என்று சொல்லுகிறேன். நன்றி ஆண்டவரே, வல்லவரே நன்றி. அப்பா ஆசீர்வதிங்க, அந்த வல்லமையில தொடுங்க. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களா? நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதமாய் வாழ்வார்களா? இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே அபிஷேகத்தை வல்லமை இன்றைக்கு நீங்கள் காண்பீராக. பிள்ளைகள் என்னவெல்லாம் விண்ணப்பங்கள் அனுப்புகிறார்கள், கமெண்ட்ல எதுக்கெல்லாம் ஜெபிங்க ஃபாதர் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்களோ, ஒவ்வொருவரையும் உங்க பாதத்தில் வைக்கிறேன், ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு ஜெப கருத்துக்களும் ஆசீர்வாதமாய் மாறுவதாக. வல்லமையான இறைக்கிருபையில உங்கள் ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் கேட்கிறார். வல்லமையான இறைக்கிருபையில அபிஷேகத்தை இன்றே காண்பீர்கள். தைரியமா முயற்சி எடுங்க, தைரியமா எஸ் சொல்லுங்க, தைரியமா வாழ்க்கையில் நில்லுங்க. வல்லமையை, அபிஷேகத்தை, ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். எனவே அன்பர்கள், ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை யூடியூப் மூலமாய் ஜீசஸ் சேவ்ஸ் ஃபாதர் பிரேம் என்ற சேனல் மூலமாக அனுப்பி கொண்டிருக்கிறேன்.
பார்ப்பவர்கள் மற்றவருக்கு தேவை என்று நீங்க நினைத்தால் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you, take care, have a nice day. அதே போல உங்க தேவைகள் எல்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக என்னுடைய ஜெபத்துல, என்னோட திருப்பலியில உங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். God bless you. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில இன்றைக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். இறைவன் உங்களோடு வருகிறார். அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.